ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கதிர் சைக்கிளில் வேலைக்கு போயிட்டு வரதை பார்த்து நம்ம பாண்டியன் ரொம்பவே மனசொடைஞ்சு போயிடுறாரு. என்னதான் நம்ம கதிரை அடித்தாலும் பிடிச்சாலும் கரிச்சு கரிச்சு கொட்டுனாலுமே உள்ளுக்குள்ளே நம்ம பாண்டியனுக்கு கதிர் மேலே ரொம்பவே பாசம் அதிகமாக தான் இருக்குன்னே சொல்லலாம். பாண்டியன் யோசிக்கிறாரு, நம்ம பெத்த புள்ள இவ்வளோ கஷ்டப்படுறானே, நம்ம அவனுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுப்போம், அப்படி இல்லைன்னா பணத்தை கொடுப்போம், அவனே வண்டி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. உடனே கடைக்கு போயிட்டு கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து நம்ம கோமதி கிட்ட கூப்பிட்டு கொடுக்குறாங்க. கோமதி, அவனை இந்த பணத்தை வச்சு வண்டி வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்க நீங்கள் எவ்வளோ தான் அவனை திட்டினாலுமே அவன் சைக்கிளில் போகிறத பார்த்துட்டு நீங்கள் மனசு கஷ்டப்பட்டு தானே இந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து தந்தீங்க, எனக்கு தெரியுங்க, நீங்கள் எங்கள் மேலே எவ்வளோ கோவம் படுறீங்களோ அதே அளவுக்கு பாசமும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கதிர், அப்பா சொன்னது கேட்டுச்சடா, இந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீ ஒரு வண்டி வாங்கிட்டு வந்துரு, அந்த வண்டியில் இனிமேல் நீ வேலைக்கு போவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம கோமதி. ஆனால் நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. யார் கையாலையும் வாங்கிட்டு போயிட்டு நான் வண்டி வாங்கி தான் வேலைக்கு போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு இந்த சைக்கிளே போதும், நான் யாரோட உழைப்பிலும் இருக்கணும்னு நான் நினைக்கல, நானே சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் மூஞ்சில் அடித்த மாதிரியே சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடா பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சேர்த்துருப்பேன் தெரியுமா, அந்த பணத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தா இவன் ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. நம்ம கோமதிக்கே ரொம்பவே பயம் வந்துடுது, எங்கே சண்டை வந்துருமோ, பாண்டியன் கதிரை எங்கே அடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. எங்க விடுங்க, அவன் எப்பவுமே அப்படிதான் உங்களுக்கு தெரியும்ல, அவன் வாங்கலைன்னா இருக்கிறான் விடுங்க, அவன் சைக்கிளில் கூட வேலைக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு இல்லை கோமதி, அவனுக்கு உடம்பு ஃபுல்லாக திமிரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.